வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு திடீரென்று வந்து நாங்கள் முத்தையங்கட்டுக்கு வலிக்கிறோம். இன்றைக்கு வந்து புதுக்குடியிருப்பு மீன் சந்தையில் போய் மீன் வெட்டி கொண்டு மரக்கறியெல்லாம் பண்ணி கொண்டு அப்படியே முத்தையங்கட்டுக்கு போகிறோம்.
சந்தையில் வந்து மீன் வாங்கி கொண்டு போகிறோம்.
என்ன எதிர்பார்க்காமல் வந்து எங்கள்கிட்ட உறவுகள் வந்தபடியால் அவைகளோட சேர்ந்து முத்தையங்கட்டுக்கு போய் இன்றைக்கு சமைச்சு சாப்பிட்டு குளித்து ஒரு கிராமத்து வாழ்க்கை வாழ போகிறோம்.
ஓ, உறவுகள் வந்தபடியாக போகிறோம். கிராமத்து வாழ்க்கை.
அப்படித்தானே?
நாங்கள் மாசமாகுது.
நாங்களும் போய் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது.
ஓ,
இன்றைக்கு திடீரென்று போக போகிறோம். அதோட வந்து 19ஆம் தேதி முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குது. அதை முடிச்சு கொண்டு அப்படியே முத்தையங்கட்டுக்கு தான் போய் நிற்கிற ஐடியா. என்ன அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
ஓ, காலையாக பார்ப்போம்.
வணக்கம்.
உங்களோட ரசிகர் நான் பார்க்குறேன்.
நன்றி நன்றி
ஃபுட்டுகள் எல்லாம் படி ஆகிக்கிறேன்.
பார்க்குறேன் நீங்களே.
ஓ, பார்க்குறேன். நான் ராத்திரியும் பார்க்குறேன்.
ஐயா. பார்த்தீங்கன்னா எங்கட வீடியோ பார்க்குறவராம் வந்து கதைச்சார் ஐயா. நன்றி ஐயா, நன்றி.
உங்கள் கையால் சாப்பிடணும்னு டைம் இல்லை, நேரம் இல்லை.
நேரம் இல்லையா? ஓ, முத்தையங்கட்டு.
அதுவும் பார்த்தேன் நான்.
ஆ சரி சரி. கணவாய் ஒரு இடம் இல்லையாண்ணா?
கனவா இன்றைக்கு வரவே இல்லை. நேற்று கொண்டு வந்தவங்க இன்றைக்கு கனவா வரவே இல்லை.
இவ்வளோ பெரிய சந்தையில் கணவாய் இல்லை பாருங்க இன்றைக்கு.
சீலா மீன், இந்த மீன் சீலாவை வாங்குவோமா? சீலா
ஓ, நல்ல மீனா?
ஓ, சீலா நல்ல மீனோ? எல்லாமே நல்ல மீன். சீலாவும் நல்ல குழம்புக்கு டேஸ்ட். 1.5 கிலோ தான்.
அங்கே பாருங்க சாவாழை மீன் கிடக்குது.
ஓ, நல்ல மீன் தானே. போகிறோம், இந்த காஞ்சிபுரம் திருப்பி வருவோமே. ஒரு ஆள் தான் கொண்டு வருவோம். பொரிக்கிறதுக்கு என்ன மீன் வாங்குவோம்? மழை வாங்குவோம் பொரியலுக்கு நல்ல.
சரி, சாவாழையோ நல்லா இருக்குமா அது?
இது ஐசாண்டா? இன்றைக்கு வந்த மீன் தானே? சுவாப்பாறை வாங்குவோமா பொரிக்கிறதுக்கு? சுவாப்பாறை வாங்குவோம் 1/2 கிலோ.
அப்போ சுவாபரையும் சீலாவும் பண்ணியிருக்கேண்ணா. அடுத்தது மரக்கறி சந்தை. ஜம்புக்காய பார்த்தீங்களா எப்படி கிடக்கண்டு. தர்பூசணி இந்த பெருசாக பார்த்தீங்களா?
வட்டி கீரைப்படி இருக்குதா?
கீரைப்படியே இல்லை போலோட. வெள்ளரி பழத்தை பாருங்க. என்ன விலையா அங்கிரப்படி?
150 ரூபாய் அங்கீரை. வெங்காயம் தாங்கம்மா, சின்ன வெங்காயம்.
100 100.
தக்காளி பழம் என்ன விலை? கால் கிலோ தக்காளி பழம்.
நாங்களும் ஒரு மாதத்துக்கு பிறகு தானே இப்போ வரோம். இவ்வளோ நாளும் சுஜி விடணும். தம்பி தம்பி எங்கே போகிறீங்க? வாங்க. தண்ணி ஏண்டா காணும். இங்கே பாருங்க, உழவுக்காக போய் கொண்டிருக்கிறான் தம்பி. இதுதான் எங்கட நாங்கள் இப்போ வயல்களெல்லாம் உழுறோம் இதை வச்சு தான், இந்த லாமாசரை வச்சு. இதை பாருங்க, எங்கட வீட்டையே பழத்தை யானை வாழைப்பழம். இந்தாங்க சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் வெயிலுக்கு. நீங்கள் சாப்பிடுங்க.
ஆனால் டேஸ்ட் வித்தியாசம்.
சாப்பிடுங்க சரி, சாப்பிடு.
அவர் பக்கப்படுறார், கதைக்கிறார் இல்லை. இன்றைக்கு அப்போ என்னென்ன மரக்கறி சமைக்க போகிறீங்க?
இன்றைக்கி பைத்தங்காய் ஒரு கறி, இது வந்து பிரட்டல் கறியாக குழம்பு கறி தான் வைக்க போகிறோம். கீரை வந்து பால் கறி, அங்கே வாழைக்காய் எல்லாம் எடுத்து வச்சிருக்கு. புடலங்காய் பருப்பு வெள்ளைக்கறி வைக்க போகிறோம். மீனும் சமைக்க போகிறோம். என்ன மீன் குழம்பு சுவாப்பார மீன், இறைச்சி இல்லை மீன்.
ம், இன்றைக்கு மீன் தான், இறைச்சி இல்லை.
நடுவில் இறைச்சி தானே சமைக்கிறது.
ம்,
அப்போ இன்றைக்கு மீன் என்ன
ஓ,
மரக்கறி மச்சம் எல்லாம் சேர்த்து இன்றைக்கு சமையல்.
தோட்டத்தில் வேலை நடந்து கொண்டு தான் இருக்குது. நாங்கள் அங்கே நின்றாலும் வேலை நடக்குது, பிரச்சனை இல்லை. இஞ்சாலையெல்லாம் ஃபுல்லாக நெல் விதைச்சாச்சு. மற்ற அதுக்குள்ளே கச்சான் போட்டிருக்கோம். மற்ற அங்கே தொங்கல்லையும் வந்து கமவம்புள்ள நட்டிருப்போம். முந்தி காட்டியிருப்பேன் நான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக நெல் விதைச்சாச்சு. மற்ற அங்கே என்ன முறை தரம் இருக்குது, அதுக்குள்ளேயும் நெல் விதைச்சிட்டோம். இஞ்சால பாருங்க, தேசி மரம் பாரம் தாங்காமல் முறிஞ்சே விழுந்து போச்சு. எவ்வளோ தேசிக்காய் இருக்குன்னு எவ்வளவுக்கு காய்ச்சிருக்கா புடலங்காய். என்ன சின்ன சின்ன புடலங்காய், இது வேறு இனம்.
ம், ஒரு என்னம்மா வண்டி போடலை என்ன இதால் வாழைக்காய் எல்லாம் பொரிக்கிறதுக்கு வட்டி வச்சிருக்கு.
வண்டி புடல்.
பைத்தங்காய்
முருங்கை பைத்தங்காய் கழுவி எல்லாம் எடுத்தாச்சு. முருங்கையெல்லாம் அரிஞ்சு வச்சிருக்கு.
தூதுவளை எங்க
புதுவலை இருக்குது, சம்பல் போடுவோம்.
<laughs>
கிணக்க கறி வேணாம் நேரம் போது
பல்லாரி அங்கே பின்னுக்கு தென்னந்தோப்புக்குள்ளே ஃபுல்லாக நிற்குதுண்ணா, படந்து நிறைய கிடக்குது.
நான் கொஞ்சம் உண்டாக்கி வச்சேன்.
இஞ்சால பாருங்க, வாய்க்காலில் நல்லா தண்ணி பாயுது. ஆக்கள் நல்ல குளிப்பு குளிக்கணும்.
அப்பா வேண்டாம், வாங்க அங்க அப்பா தூர போட்ட அப்பா தொடக்கூடாது.
ஆ, கெட்டிக்காரி.
போடும் அங்கே என்ன?
ஓ, இஞ்சால சமையல் நடந்து கொண்டு இருக்கு. கஞ்சி கிடக்கம்மா, குடிக்கலாமா?
ஓ, நல்லா உங்களுக்கு.
என்ன கொதிச்சுட்டான்னு பார்ப்போம்.
அடுப்பு எரியல.
இந்த பெரிய அப்பளம் என்ன?
ஓ, பெரிய ரொட்டி அளவில் இருக்குது.
பூரி தான். இதுக்கெல்லாம் வாய்க்காலுக்கு குளிக்கிறதா இருக்கு பார்ப்போம்.
இப்போ வாய்க்கால் தண்ணி திறந்து பாயறதால எல்லாருக்கும் நல்ல கொண்டாட்டம்.
ஆ கல்யாணம்.
உங்களே அம்மா ஒரு சமையல். இங்கே ஒரு மூன்று அடுப்பு வேலை செய்யுதா.
அப்பளத்துக்கு.
இஞ்சால அம்மா புடலங்காய் கறி வச்சிருக்கிறானே. புடலங்காயும் பருப்பும். இஞ்சால பைத்தங்காய். அங்கால சுஜி அப்பளம் பொரிக்குது.
மாமி மீன் குழம்பு.
அங்கால மாமி மீன் குழம்பு கூட்டி கொண்டு இருக்கிறா. இங்கே பெரிய ஒரு சட்டியில் சீலா.
மச்ச கரண்டி இல்லையா?
மச்சக்கரண்டி, மச்சக்கரண்டி கிடக்கு. கொண்டு எத்தனை அங்கே கிடக்கு, எத்தனை கரண்டி எல்லாம்.
இஞ்சால பாருங்க இந்த அப்பளத்தின் பெருசு.
ஒரு இலை போட்டு அதுக்கு கறி வச்சு சாப்பிடலாம் போட அப்பளத்தில்.
அவ்வளோ பெருசு இங்கே.
ஓ, நல்ல பெரிய அப்பளம்.
ஓ.
ஆனால் சரியான சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்க.
தொடவே உடைஞ்சு விழுது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
அங்கால வாழைக்காய், எனக்கு அதுதான் விருப்பம்.
மிளகா புரியட்டும்.
ம். இஞ்சால மீன் குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கேண்ணா.
சீலா மீன் தலை தான் தெரியுது வேற.
முழுக்க தலை மட்டும்தான் தெரியுது கொதிக்கக்குள்ள.
பெரிய தலை தானே கிடக்கு.
இஞ்சால மீன் பொரியல்.
மீன் பொரியல், சீலா மீன் அந்த
சீலா மீன் முட்டையும் சுவாபார மீனும்.
மீனும் பொரிய விடும்.
மீன் சின்ன. என்ன சாப்பாடு நேரத்துக்கு தருவீங்களோ?
முடியும் முடியும், அதான்.
அடுத்த இதுக்கே நான் முருங்கையில் வறுக்க போகிறீங்களா?
அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கு. இந்த நிறைய இல வகைகள் என்ன?
ம்.
முளைக்கீரையும் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி முருங்கையில் தூதுவளை சம்பலும் செய்ய போகிறோம்.
இஞ்சால முருங்கையில் அம்மா வறுத்து கொண்டிருக்கிறா. மீன் குழம்பு, மீன் பொரியல். மீன் பொரியல் முடியுதானே?
சின்னதான் கிடக்கு பொரிக்கிறது.
நல்லா இருக்கும்.
சரியோ. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சமையல் எல்லாம் முடிஞ்சுது என்ன?
ஓ, பச்சரிசி சோறு.
ஓ, அதை விட மீன் பொரியல்.
சுவா பாரு.
சுவாப்பாறை மீன் பொரியல், சீலா மீன் குழம்பு.
திறந்து காட்டும்.
ஓ, அதோட தூதுவளை சம்பல். இது கொஞ்சமாக தான் இருக்குது. இது கொஞ்சம் சாப்பிட்டாலும் அவ்வளவும் சத்து.
சத்து தானே.
மற்ற மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இங்கே வந்து பைத்தங்காய் பிரட்டை, கீரை வந்து நல்லா மசிச்சு பால் கறி வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சொதி வச்சிருக்கேன்.
மீன் எவ்வளோ?
ஓ. இல்லை, தனியாக பால் சோதி. இது தக்காளி பழம் போட்டு சோதி. நிறைய வெங்காயமும் தக்காளி பழம் போட்டு சம்பல் இருக்கு.
சம்பல்.
அப்பளம், வாழைக்காய் பொரியல், நிறம் உண்டு. பருப்பும் புடலங்காயும் பால் கறி.
அதோட முட்டை அவிய தானே.
முட்டை அவியுது சின்னாக்கள் முட்டை. ஓ.
உண்மையிலேயே எதிர்பார்க்காம வந்த ஒரு என்ன சொல்கிற உறவுகள் என்று சொல்லணும். நண்பர்கள்ன்றதை விட உறவுகள் என்று சொல்லணும் என்ன.
ம். திடீரென வந்த.
உண்மையிலேயே எதிர்பார்க்க இல்லை நான்.
நாங்களும் பேரு திடீரென அவைகளோட சேர்ந்து வந்து.
ஓ, நாங்களெல்லாம் இப்போ எங்கட இடத்துக்கே முத்தையங்காட்டுக்கு வருவோம்னு எதிர்பார்க்க இல்லை. ஏன்னா திடீரென்று ஹரி வந்துட்டோம்.
இன்றைக்கு திடீரென அவையோட சேர்ந்து வந்தாச்சு. வந்து எங்களோட கையால் சமைச்சு சாப்பாடு கொடுக்கணுமாட்டு இருந்தது. அப்போ அவையருக்கு சமைச்சாச்சு. இனி நாங்கள் சாப்பிடுவோம். மகளெல்லாம் நல்லா வாய்க்காலில் குளிச்சு.
அது குளிப்பண்ணா என்ன, 2 மணித்தியால மக்கள் குளிச்சு கொண்டிருக்கிறோம் பாய்க்கா இல்லையா?
வாய்க்காலில் குளிக்கிறதுக்கு தான் முக்கால்வாசியாக வந்தது. அப்போ வடிவாக குளிச்சிட்டேன். இனி சாப்பாடை கொடுப்போமே என்ன.
ஓ.
இருங்க அம்மா, இருங்க.
வாழையில சாப்பாடு என்ன?
அது ஆசை.
எங்களுக்கும் அது சந்தோஷம் தானே.
அங்கே வாழையில சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் தான் எங்கட சாப்பாடுன்ற சுவையை சொல்லணுமா? ஆனால் இவர் கதைக்கிறார் இல்லை.
அதை நீங்கள் காது கொடுக்க மாட்டீங்க.
வடிவா அள்ளி போடுங்க, பயப்படாதீங்க.
வாழைக்காய் வேணுமா? வாழைக்காய் அப்படி பிரியம். இது வாழைக்காய் பிரியம்.
வாழைக்காய் தான் கிடக்கு கூட.
ஆமாஜி, பிள்ளைக்கு வாங்க.
ஈரோடு காய போட்டுருங்கள.
அப்படியே வச்சு விட்டேன், பேருந்து போய் போடுவோம்.
இல்லை, அங்கே
இல்லை, உங்கள் இதில் வெயிலான போடுங்க காயிற.
அண்ணா, எங்கட சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாப்பாடு. இது என்ன சூர மீன்?
ஓ.
இது வந்து சீலா ஓ.
அது வந்து சீலா மீன். அது வந்து சுவாபார பொரியல். இது வந்து சீலா மீன் குழம்பு, வாழைக்காய் பொரியல், அப்பள பொரியல்,
வாழைக்காய் பொரியல், மற்றது பைத்தங்காயம் என்ன
பிரட்டல்,
இது
அங்கால புடலங்காயம் பருப்பும்
மற்ற இது இந்த வளைஞ்சு கிடக்கு கீரை என்னென்ன முருங்கைக்கீரை, வெங்காயம்,
முருங்கைக்கீரை, அங்கால வெங்காயம், அதோட தூதுவளை சம்பல்,
பச்சரி சோறு.
பச்சரிசி சோறு. பச்சரிசி தான் இங்கே ஃபேமஸ்.
இது வந்து பன்னி
பன்னி சாப்பாடு. ரைட். இங்கே வந்து புழுங்கரிசி சமைக்கிற குறைவண்ணா, பச்சரிசி தான். அப்பா எல்லாம் புழுங்கரிசின்னா சாப்பிடவே மாட்டேன்.
எனக்கு பழக்கம் அது. பிள்ளைகளுக்கு கொஞ்சம்.
அது சரியோ, அதை ஒன்றும் செய்யலை, தவிர்க்கல அது. அண்ணா, அங்கட சாப்பாடு எப்படி இருக்கு? இல்லை வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்குதா இல்லை அது
வீடியோவில் பார்க்குறது பிறகு நான்
நல்லா இருக்கா? ஓகே, சந்தோஷம் தானே?
பைத்தங்காயா? பைத்தங்காய் சூப்பராக இருக்கு பைத்தங்காய்.
அக்கா அப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கா இல்லை அது
அதே மாதிரி இருக்கு. அதை விட சூப்பரா இருக்கு.
அதை விட நல்லா இருக்கு.
நினைச்சு பார்க்கல நாங்கள் என்ன. எஸ்.
பாருங்க எப்படி வெள்ளாறு நிற்குதுண்டு. இங்கே.
அந்த சைடு ஃபுல்லா அப்படியே இருக்கு.
இது ஃபுல்லாக வெள்ளாறு தான். அப்படியே தன்பாட்டிலே முளைச்சி முளைச்சி வந்துட்டு.
அதிகமா இருக்கு.
இதில் வச்சு விட்டுங்க.
இளநீ வெட்டி, இளநீ வெட்டி கையை மட்டி ரத்தம் ஊத்தணும். அந்த கலைக்காவது குடிப்போமெண்டு இளநீ கொத்தினாத இல்லையா?
தலையில உளுத்தி விட்டுறாங்கண்ணே.
ஐயா, அதை புடுங்குங்க, பிரச்சனை இல்லை. நீங்க குடிச்சு போட்ட உடனே நாங்க கொண்டு வட்டி போட்டு கோழியை கொண்டா நாங்க எடுக்கிறோம் இல்லை தான் குடிக்காம
நாங்கள் ஒன்று மணியாக மாற்ற மாட்டோம்.
அப்புறம் பாருங்க.
கடைசி அப்புறம் ரத்தம் ஊத்தணும் போய் ஆஸ்பத்திரி மருந்து கேட்டு
மருந்து நல்லா குடிக்கல.
உங்களோட சோக கதையெல்லாம் சொல்லி ஏன் சோகமாக்குறீங்களாவே?
ஆ ஓ
ஓ, அது படிச்சு போயிட்டுது.
இது நவசி தேங்காயா அந்த சோப்பு.
இப்போ பாருங்க, இளநீ குளம் மாதிரி நிற்கும்.
இவ்வளோ நீங்கள் எப்படி வெட்டுறதுக்கு?
என்ன இளநீ காணுமோ?
அது கறி டேஸ்டாக கிடக்க அப்போ சாப்பிட தானே சொல்லுது.
பார்த்தீங்களா, வெட்டை ஒட்டு ஒட்டில் ஓட்டை ஆயிட்டு.
அம்மா குடிச்சா இருந்தா பாரு.
மாம்பழம்.
போடுங்க, கத்தி எடுத்து போடு, கத்தி எடுத்து போடு. சட்டை ஒழிக்கலாம்.
அதான் அந்த பிக்னிக்கு இடம் போய்.
எங்களை வீட்டுக்கு ஒரே ஒருக்கா வந்திருக்கு. இப்போ இடம்பெயர்ந்து வந்தா அப்புறம் அங்கே முத்ததடி.
முதலையா? வாங்க வாங்க, இப்போ போவோம்.
முதலே ஒரு கதையை சொல்லிப்பட்டீங்க. வாங்க.
வாங்க, இப்போ முதல் விட்டு போவோம்.
வடிவா இருக்கு.
என்னப்பா, தனியாக அம்மா விட்டு நிற்கிறாவா? நீங்கள் ஏன் விட்டுட்டு வந்த நீங்கள்? சரி உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சந்தோஷமாக போச்சு தானே இன்றைய பொழுது.
உண்மையிலேயுமே.
உண்மையிலே தான். வாய்க்காலில் குளிச்சு எங்களோட தோட்டங்களெல்லாம் சுற்றி பார்த்து நல்ல ஒரு சமையல் சாப்பாட்டோட வந்து
முடிஞ்சுது. இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்வோமே.
ஓ, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.